வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் தந்தை பெரியார் திராவிட கழகத்தைச் சேர்ந்த தோழர் மனோஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
Kanguva திரைப்படம் ரொம்ப அதிக எதிர்பார்ப்போடு வெளியாகிய ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்துட்டு ரொம்ப மிக மோசமான ஒரு விமர்சனத்தை பலரும் முன்வைக்கிறத பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு உங்க ஒருத்தரை தவிர தவிர்த்து பாக்கி எல்லாருமே வேற ஒரு அப்ரோச் தான் எடுத்திருந்தாங்க. ஒரு திரைப்படம், சூர்யாவினுடைய திரைப்படம், அந்த திரைப்படத்தை நாங்க பார்க்க போனோம். அது வந்து நல்லா இல்லை, ரொம்ப ரொம்ப கத்திட்டு இருக்காங்க படத்துல, நல்லா இல்ல, எதுவுமே இல்ல படத்துல.
ம்.
கிட்டத்தட்ட இந்தியன் டூ படம் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் Kanguva திரைப்படம் இருக்கு அப்படின்றது தான் விமர்சனமாக முன்வைக்கப்பட்டது.
ம்.
படத்துடைய ப்ரொமோஷன்ஸ்ல வந்து பயங்கரமான விஷயங்கள் நாங்க நாங்க ட்ரை பண்ணியிருக்கோம்.
ம்.
குறிப்பாக இங்கிலீஷ் சீரீஸ் எல்லாம் எக்ஸாம்பிளுக்கு சொன்னாங்க, கேம் ஆஃப் த்ரோன்ஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் நாங்க ட்ரை பண்ணியிருக்கோன்ற அளவுல ரொம்ப பாசிட்டிவா தான் அந்த படத்தை வந்து எல்லாரும் கொண்டு போனாங்க. பட் ரிசல்ட்ஸ் வந்து வேற மாதிரி இருந்துச்சு.
ம்.
நீங்க வந்து வேற ஒரு பொலிட்டிக்கல் அப்ரோச் எடுத்திருக்கீங்க இந்த படத்துல. உங்களுக்கு படம் பிடிச்சிருந்தது அப்படின்றத தெரிவிச்சிருந்தீங்க. ஸோ அங்கிருந்தே ஆரம்பிக்கலாம். எப்படி இருந்தது படம்? நான் என்ன படம் பார்க்கல, உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்? எதனால நீங்க படத்தை ஆதரிக்கிறீங்க?
இல்ல, நீங்க சொன்ன மாரி படக்குழுவினர் ஒரு ஹைப் குடுத்தாங்க இல்லைங்களா? அத மேட்ச் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆனா என்ன சிக்கல்னா, அ படம் வந்து ஒரு நாலரை மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷோ ரிலீஸ் ஆகுதுன்னு வைங்களேன். அதை யார் பார்த்திருப்பாங்கன்னா, பெரும்பான்மையா ரசிகர்கள் தான் அந்த நாலரை மணி ஷோ போய் பார்ப்பாங்க.
ஆமா,
மற்றபடி வெகுஜன மக்கள் போறது ரொம்ப அரிதுதான். ஆனா படமே பார்க்காத சூர்யா ரசிகர் அல்லாதவங்க காலையில அஞ்சு மணியிலிருந்தே நெகட்டிவா எழுத ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே.
இது எப்படி சாத்தியமாச்சுன்னு தெரியல. ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா, நீங்க பெரும்பான்மையா இது வீக்கெண்டு கிடையாது, வீக் டே. வியாழக்கிழமை ரிலீஸ் ஆயிருக்கு நவம்பர் பதினாலு. பெரும்பான்மையா எப்ப போவாங்கன்னா, சனி ஞாயிறுக்கு தான் எல்லாரும் பிளான் பண்ணுவாங்க. அதை தாண்டி ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த வியாழன், வெள்ளி இவங்க இந்த டைம் எல்லாம் போகக்கூடியவங்க ரசிகர்களாகத்தான் இருப்பாங்க. ஆனா நீங்க படத்துக்கு எதிராக பாஜகவினர் ஒரே டோன்ல எழுதுறாங்க, கூடுதலா பாமகவினரும் கூட சேர்ந்துட்டாங்க. இதை தான் நாம் சந்தேகிக்க வேண்டியது இருக்கு. படமே ரிலீஸ் ஆகி ஒரு மணி நேரம் தான் ஆகுது. அதற்குள்ளாக இத்தனை ஆயிரம் பேர் பார்த்துட்டு இத்தனை ஆயிரம் பேரும் படம் நல்லா இல்லைன்னு எப்படி எழுத முடியும்? அப்படின்னா சிஸ்டமேட்டிக்காக சூர்யாவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு அரசியலாக இதை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்க அதுதானே யதார்த்தம். நீங்க படம் ரிலீஸ் ஆகுது ஒரு மாலைக்கு மேல, இல்லாட்டி நைட் ஷோ பார்த்துட்டு அடுத்த நாள் நெகட்டிவா எழுதுறது வேற. படம் ரிலீஸ் ஆன சூட்டோட சூட்டாக இந்த அரசியல் பின்னணி உடையவங்க படத்துக்கு எதிராக எழுதுவதை நாம் இப்படித்தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நீங்க சூர்யா அவர்கள் தொடர்ச்சியாக தமிழ் மாணவர்களுக்கான கல்விக்கான முன்னெடுப்பு, அதே நேரம் பேரலா நீங்க வேற எந்த நடிகரும் முன்னெடுக்காத வகையில், நீங்க துணியாத வகையில் நீட்டுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு குரலை சூர்யா அவர்கள் எழுப்பினார். இது எல்லாமே சங்கிகளுக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலை கொடுத்துருக்கு. அதே போல சூர்யாவுடைய முந்தத்த படமான ஜெய்பீம், அந்த படத்துல அக்னிசட்டி காலண்டரை காமிச்சிட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க வன்னியர் சங்கத்தினர், பாமகவை போன்றவர்கள் சூர்யா எதிர்ப்பாளர்களாக மாறுறாங்க. ஆக இவங்க எல்லாருமே கைகோர்த்து கொண்டு திட்டமிட்டு இந்த படத்தை வீழ்த்தி ஆக வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு நெகட்டிவ் ப்ரொபகேண்டாவை முன்னெடுத்து இந்த நெகட்டிவாவே எல்லாரும் பார்த்து பார்த்து நம்ம ஆளுங்க மைண்ட் செட், ஓ படம் நல்லா இருக்காதாட்டு இருக்குப்பா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வராங்க. கூடுதலா என்னன்னாங்க, நீங்க ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்காவே கேட்டு போறீங்கன்னு வைங்களேன், டிக்கெட் எடுத்துட்டீங்க, தியேட்டருக்கும் போயிட்டீங்க, வேற வழி இல்லடா இருநூறு ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துட்டோம், ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த மனநிலையில் உட்காரக்கூடிய நமக்கு படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைங்கிற பின்பம் தான் உருவாகும்.
உங்களுக்கு திரைப்படம் பிடிச்சிருந்ததா?
சிறப்பா இருந்துச்சு. நீங்க மேக்கிங் வைஸாக ஒரு உச்சத்தை தொட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த முதல்ல ஒரு இருபது நிமிடம் கோவா போர்ஷன் வருது, அதன் பிறகு நீங்க பிளாஷ்பேக் போயிருது, நீங்க மலைவாழ் மக்களுக்கான அந்த ட்ரைப்ஸ்னுடைய வரலாறு போயிருது. அதை முழுக்க முழுக்கவே ஒரு பதினோராம் நூற்றாண்டு எப்படி இருக்குமோ அதை நம் கண் முன்னாடி நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அதுல பிரம்மாண்டத்தை நம்மால் பார்க்க முடிஞ்சது. நீங்க அதுல பலரும் என்னன்னா அது ஏஐ நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா படம் பார்க்கக்கூடிய நமக்கு அது ஏஐங்கிற ஃபீலிங்கே வரல, கிராபிக்ஸ்ங்கிற ஃபீலிங்கே வரல. நீங்க அந்த காலகட்டத்துல அந்த பனிமூட்டம், நீங்க அந்த காட்டுப்பகுதி, இது எல்லாமே நீங்க ரியலா எடுத்த மாதிரிதான் ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு உழைச்சிருக்காங்க. நீங்க அந்த ட்ரைபல் போர்ஷன்ல சூர்யா, கருணாசு, இது நட்ராஜ், அப்புறம் இவரு வெங்கட்டு, போஸ் வெங்கட், இவர்கள் தவிர்த்து பலருமே அறியாத முகங்கள் தான். ஜூனியர் ஆர்டிஸ்ட் சொல்லப்படக்கூடிய அவர்களுடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் படம் முழுக்க இருந்துச்சு. ஆக நீங்க ஒரு மேக்கிங் வைஸாக ஒரு ரெண்டு வருஷத்தை ஒரு படம் படத்தை வெயிட் பண்ணி எடுத்தா எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அதை நம்மால் பார்க்க முடிஞ்சது. நம்ம ஆளுகளுக்கு என்ன சிக்கல்னாங்க, எப்பவுமே நம்மளை விட பக்கத்து வீட்டுக்காரனை ரசிக்கிற மனோபாவம் உடையக்கூடியவர்களாகத்தான் நாம் இருக்கோம். நீங்க தொடர்ச்சியாக மலையாளத்துல எந்த படம் வந்தாலும் படம் சூப்பருங்க, ஸ்கிரீன் பிளே வைஸ் சிறப்பா இருக்குங்க அப்படிங்கிற ஒரு அப்ரோச்சை நம்மால் பார்க்க முடியுது. அந்த ஃபீட்பேக்கை பார்த்துட்டு நாமும் போய் படம் பார்ப்போம் நீங்க ஓடிடி வாயிலாக. ஆனா நமக்கு பெருசா இம்ப்ரெசிவாலாம் இல்லை, ஸ்கிரீன் பிளேல அவ்வளவு லேக் இருக்கு, எதுக்கு இந்த ஒரு மணி நேரம் ஓடுச்சுனே தெரியல அப்படின்னு பார்க்கக்கூடிய பல மலையாள படங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக அதோடெல்லாம் ஒப்பிட்டா இந்த படமானது ஒரு சிறந்த படம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க என்ன சிக்கல்னாங்க, பலரும் என்ன முன்வைக்கிறாங்கன்னா படம் முழுக்க கத்திட்டே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. நீங்க அது ஒரு ட்ரைப்ஸினுடைய வாழ்க்கையை காட்டுறாங்க, ட்ரைப்ஸ் ஆனவங்க ஐந்து நிலப்பகுதியில வாழ்றாங்க அப்படிங்கிற ஒரு கதையை காமிக்கும் போது அவங்க எப்போதுமே போர்ச்சூழல்ல வாழக்கூடிய மக்களாக இருக்கும் போது அவங்க என்ன ஹஸ்கி வாய்ஸ்ல அஹ் பிராணநாதா எப்போது வந்தீர்கள் இப்படியா பேசிக்குவாங்க. போர்க்களத்துல நிக்கிறவன் ஆக்ரோஷமா தான் இருப்பான், அவன் கத்தி தான் பேசுவான். இதை ஒரு விமர்சனம் முன் வச்சுட்டு இருக்காங்க.
அமைதியா பேசுறது வந்து மணிரத்னம் ஜிவிஎம் படத்துல மட்டும் தான் இருக்கும். மத்த எல்லா படமுமே நார்மலா இருப்பாங்க எல்லாருமே.
ஆமா ஆமா இருக்கு. ஆமா, ஆக அந்த வகையில் பார்த்தா இது ஆர்கானிக்கா தான் இருக்கு. நீங்க அந்த மக்கள் அப்படித்தான் இருப்பாங்க. நீங்க ஒரு படத்துக்கு போறோம்னா அந்த படத்தோட ஐக்கியம் ஆயிடணும். அந்த நூற்றாண்டுக்கு போனா எப்படி இருக்குமோ அப்படி நீங்க தங்களை படத்தோடு ஒன்றி புரிஞ்சு பார்த்தா அந்த படமானது சிறந்த படம் தான். இவங்க என்னன்னா, நீங்க படத்துல வேற ஒண்ணு எதிர்பார்த்துட்டு போய் எனக்கு கிடைக்கல அப்படின்னு டிசப்பாயிண்ட் ஆனா அது யாருனாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க அவங்க என்ன நோக்கத்துக்காக படம் எடுத்தாங்களோ, என்ன அவுட்புட் வரணுங்கிற நோக்கத்துக்காக உருவாக்குனாங்களோ அது சிறந்த முறையில் வந்திருக்கு. பலர் எதிர்பார்த்துட்டு போறது வேற இருந்துச்சா அது படக்குள்ள ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க எங்கேயுமே அவங்களுடைய நோக்கத்துல பிசுறு தட்டின மாதிரி நமக்கு தெரியல. ஏதோ ஒண்ணு ட்ரை பண்ணி எண்ட் ஆஃப் the டே வேற ஏதாவது ஒண்ணு முடிஞ்சிருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்ல. இதுதான் வரணும், இந்த சவுண்ட் எஃபெக்ட் இருக்கணும், பேக்ரவுண்ட்ல இது எல்லாமே இருக்கணும், மியூசிக் ஆனது இவ்வளவு ஓவர்லோடடா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே திட்டமிட்டு அவர்கள் உருவாக்கியதுதான். இதைத்தான் அவர்கள் எதிர்பார்த்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மால் நல்லாவே உணர முடிஞ்சுது. அப்படி இருக்கும்போது இந்த நெகட்டிவ் அப்ரோச்சஸ் எல்லாமே திட்டமிட்டு செய்யப்படுகிறதுன்னு தான் பார்த்தீங்க. நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸுங்க நீங்க மாற்று நடிகருடைய ரசிகர்கள் பண்றது வேற.
கேக்குறேன். ஒரு திரைப்படம் வெளியானா இந்த ரசிகர்கள் வந்து அந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்றது, ட்ரெண்ட் பண்றதெல்லாம் யூஸ்வலா நடந்துட்டு இருக்கும். அது இல்லாம இதுல ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவ் இருக்கு அப்படின்றதுல நீங்க எப்படி அரைவானீங்க? அதை எப்படி நீங்க வந்து அனலைஸ் பண்றீங்க?
கண்டிப்பா நீங்க அதான் நீங்க விஜய் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அஜித் ரசிகர்கள் ட்ரால் பண்ணுவாங்க. இன்னொரு படம் வருதுன்னா அது இன்னொரு நடிகரனுடைய ரசிகர்கள் ட்ரால் பண்ணுவாங்க. அது இது இயற்கை. ஆனா அரசியல் பின்னணி உடையவங்க இந்த படத்தை விமர்சிக்க வேண்டிய தேவையும் ரிவ்யூ சொல்ல வேண்டிய தேவையுமே கிடையாது. நீ படமே பார்க்கல, ஃபர்ஸ்ட் படம் பார்த்தவன் விஜய் சூர்யா ரசிகர், சூர்யா ரசிகர் படம் நல்லா இல்லைன்னு அவன் சொல்லிட்டு அது வேற. படம் பார்க்காத இத்தனாயிரம் பாஜகவினரும் ஆர் எஸ் எஸ் பின்னணி உடையவர்களும் பாமகவினரும் வலதுசாரி கும்பலும் படம் நல்லா இல்லைன்னு வழிய வந்து பரப்ப வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? அவர்களுக்கு என்னன்னா, இது ஒரு கூடுதலா இதை நோட் பண்ண வேண்டியது என்னன்னாங்க, இது ஒரு பேன் இந்தியா படம். நீங்க பொதுவாகவேங்க தென்னிந்தியாவிலிருந்து குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பேன் இந்தியா ஹீரோ வருவதை அவங்க விரும்பவே மாட்டாங்க. நீங்க உதாரணத்துக்கு கமலஹாசன் இருந்தார், அவர் எண்பதுகள்ல ஒரு உச்சம் தொட்ட நாயகராக இருந்தார். அவரு பாலிவுட்ல போய் சில படங்கள் நடிக்கிறார், அது மெகா ஹிட் ஆகுது. அதோடு கமலஹாசனுடைய கதை பாம்பேல முடிஞ்சது. அதன் பிறகு ஒரே ஒரு படத்தில் கூட கமலஹாசனை நடிக்க அவங்க அனுமதிக்கல. ஏன்னா அவங்க மார்க்கெட் டவுன் ஆகுது, ஒரு தென்னிந்தியாவை சார்ந்த ஒரு நபர் வந்து அங்க கோல வச்சுறத அவங்க விரும்பல அப்படிங்கிறதெல்லாம் நாம் படிச்சிருக்கோம். அதை இங்கேயும் நம்ம அப்ளிகபிளா பார்க்கலாம். நீங்க பேன் இந்தியா படமாக நீங்க ஒரே நேரத்துல ஹிந்தியில ரிலீஸ் ஆகுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மொழிகள்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆக ஒரு பேன் இந்தியா ஹீரோவாக சூர்யா மாறிவிடக்கூடாது அப்படிங்கிற இந்த உள்நோக்கமானது பாஜகவினருக்கு கண்டிப்பா இருக்கலாம். நீங்க அது எரிய எடுத்துக்காட்டுங்க, படம் ப்ரொமோஷன் ஆனது பாம்பேல நடக்குது. அப்போது சூர்யா ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்துடுறாரு. அதுக்கு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அங்க உண்டாக்குறாங்க. இது எல்லாமே திட்டமிட்டு நடைபெறுவதாகத்தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ஹிந்துத்துவா ஃபோல்டுக்கு அவ்வளவு தூரம் சூர்யா த்ரெட்டா இருக்காரு. அவருடைய படத்தை வந்து முடக்கணும், அவரை பேன் இண்டியா ஸ்டார் ஆக்க கூடாது, ஹிந்தியில அவரை வளர விடக்கூடாது அப்படின்றதெல்லாம் திட்டமிட்டு நடக்குதா? அப்படி என்ன பாஜக எதிர்த்து சூர்யா பண்ணிட்டாரு?
நீங்க ஒண்ணு இல்லைங்க, நீங்க டாப் ஐந்து நடிகர்கள் எடுத்துக்குவோம். அந்த வரிசையில் சூர்யா வர்றார். அவருக்கும் பல லட்சம் பல கோடி ரசிகர்கள் இருக்காங்க. அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாருன்னா அது அவர்களுடைய ரசிகர்களால் பரவலாக உற்று காணப்படும். அந்த வகையில் கல்வி சார்ந்து தொடர்ச்சியாக அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு பண்றார். நீங்க அதன் அடிப்படையில் நீட்டுக்கு எதிராக மிக தீர்க்கமான ஒரு ஸ்டாண்ட சூர்யாவானவர் எடுத்தார். வெளிப்படையாக அறிக்கை விட்டார். அதை ஒட்டி வாய்ப்பு கிடைக்கும் இடத்துல அவர் பேசினார். கூடுதலாக என்னன்னா, சூர்யாவினுடைய மனைவியான ஜோதிகா அவங்க நீங்க கோயிலுக்கு பண்ணக்கூடிய நன்கொடைய கல்விக்கு பண்ணுங்க அப்படின்னு பேசி அது மிகப்பெரிய சர்ச்சையா மாத்துனாங்க. ஆக இது எல்லாமே அந்த குடும்பத்தின் மீதான ஒரு வன்மமாக இவர்களுக்கு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். நீங்க எப்பவுமே பாஜகவோ ஆர் எஸ் எஸ்ஓ வலதுசாரி அவுட்ஃபிட்டோ தங்களை எதிர்க்கக்கூடியவர்களை ஜஸ்ட் லைக் that கடந்துட மாட்டாங்க. நம்ம குணம் அப்படி இருக்கலாம், விடுப்பா அன்னைக்கு பிரச்சனை பண்ணா விடுங்கப்பான்னு நம்ம கடந்து போவோம். ஆனா அவர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்ம எதிர்க்கக்கூடிய குணம் இவங்கிட்ட இருக்கா, இவனுடைய ஆணி வேறைய அழிக்கணும் அப்படிங்கிற குணாதிசயம் உடையவர்களாகத்தான் வலதுசாரிகள் இருப்பாங்க. ஆக அந்த வகையில் சூர்யாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வன்மமானது இவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நாம் நூறு சதவீதம் யூகிக்கலாம். இதுல பெருசா வெறும் ப்ரெடிக்ஷன் தான் அப்படிங்கிறது இல்ல, இதுதான் உண்மையும் கூட. ஆக அதன் அடிப்படையில் திட்டமிட்டு தான் இது நடைபெறுது. அதை தாண்டிங்க படத்துல இந்த லேக் இருக்குங்க, மியூசிக்ல லேக் இருக்குங்க, எடிட்டிங்ல லேக் இருக்குங்கன்னு பொதுவாக எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அதற்கு எதிராக அல்லது ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வது என்பது வேறு. அது ரிவ்யூவர்ஸினுடைய வேலை, வெகுஜன மக்களினுடைய வேலை. நீங்க எத்தனையோ படம் ரிலீஸ் ஆகுதுங்க, அத்தனை படத்துக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் பின்னணி உடையவர்களும் ரியாக்ட் பண்றாங்களா? அதை கண்டுக்க கூட மாட்டாங்க. ஆனா திட்டமிட்டு சூர்யாவுக்கு எதிராக இவ்வளவு பெரிய ப்ரொபகண்டா நடக்குதுன்னா இது ஒரு வெல் பிளான்டான ஒரு நடவடிக்கை அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஆக தனிப்பட்ட சூர்யா மீதான வன்மம், ஜோதிகா மீதான வன்மம், கூடுதலாக தென்னிந்தியாவை சார்ந்த ஒரு நடிகரானவர் பேன் இந்திய அளவில் வளரக்கூடாது அப்படிங்கிற இதுக்கு வந்து நீங்க பாலிவுட்ல இருந்து எல்லோருக்குமே ஒரு எதிர்ப்புணர்வானது இருக்கலாம்.
ஒரு ஹீரோ நல்லா நடிக்கிறாருன்னா ஒரு பேன் இண்டியா ஸ்டார் ஆயிடலாம், அந்த படம் வந்து வெற்றி பெற்றும்னு நம்ம நினைக்க முடியாது. அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு அப்படின்றதான் நீங்க சொல்லும் போது உணர முடியுது.
இருக்கு இருக்கு கண்டிப்பா இருக்கு. நீங்க என்னன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுங்க, ரிலீஸ் ஆகி அந்த படம் ஹிட் ஆகி படம் பரவாயில்லப்பா படம் ஹிட் ஆயிருச்சு இந்த படத்தை நம்ம ரீமேக் பண்ணுவோம் அப்படின்னு வரக்கூடிய படங்கள் வேற. மகாராஜா போன்ற படங்கள்லாம் அப்படிதான் ஹிட் ஆச்சு. இப்போது சீனாலாம் அந்த படம் வரப்போகுதுங்கிற செய்தி வருது. ஆனா இந்த படமானது ஒரே நேரத்துல எல்லா மொழிகளிலும் உருவாக்கப்பட்டு ஒரே நேரத்துல எல்லா மொழிகளிலும் வெளியாச்சு. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆனதா சொல்றாங்க. அது இப்படி ஒரு படமானது வந்து அது இந்திய அளவில் வெற்றி பெறுவதை வடநாடும் விரும்பாது, வலதுசாரி கும்பலும் விரும்பாது. நீங்க எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல ரிலீஸ் ஆகி இவ்வளவு பெரிய பேன் இந்தியா படம்னா எனக்கு தெரிஞ்சு இதுதான். அதுக்கு நிறைய படங்கள் வந்திருக்கலாம் பேன் இந்தியாவா, ஆனா வெல் பிளான்டா எல்லா மொழிகளிலும் ஒரே நேரத்துல ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு பேன் இந்தியா படம்னா அது இந்த Kanguva தான். அதை திட்டமிட்டு நீங்க ஒரு ஸ்பான்சர்டா இந்த நெகட்டிவ் ப்ரொமோஷன் ஆனதை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அது திரைத்துறை சார்ந்து வந்த ஒரு நெகட்டிவ் ப்ரொமோஷன்ஸாகவும் இருக்கலாம். நான் முன்னரே சொன்னது போல பாஜக போன்ற வலதுசாரி கும்பல்கள் தனிப்பட்ட ரீதியில் சூர்யா மீது இருக்கக்கூடிய வன்மத்தை மனசுல வச்சுட்டு அதன் அடிப்படையில் முன்னெடுக்கப்பட்ட நெகட்டிவ் ப்ரொபகண்டாவும் இருக்கலாம். ரெண்டும் சேர்ந்து நடந்திருக்கு அப்படின்னு தான் பாக்குறேன்.
பாஜகவோட அஸ்வத்தமன் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாரு, நான் வந்து கோயிலுக்கு கொடுத்துட்டேன், ஜோதிகா சொன்னதை கேட்டுட்டு நான் கோயிலுக்கு பணத்தை கொடுத்துட்டேன், Kanguvaக்கு நான் தியேட்டருக்கு போகல அப்படின்றத போட்டிருந்தாரு. மாரிதாஸ் கூட நேற்று யூஸ்வலா ஃபிலிம் ரிவ்யூஸ் எல்லாம் பண்ண மாட்டாரு, இந்த Kanguva படத்தை ரிவ்யூ பண்ணி ஒரு இருபது நிமிஷம் வீடியோ போட்டு படம் கேவலமா இருக்கு, நல்லா இல்லை அப்படின்றதெல்லாம் அவர் பேசி, இது எல்லாமே அந்த அஜெண்டால உள்ள வந்த ஒண்ணு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கனெக்டிங் the dots மாதிரி இது எல்லாமே நம்ம சேர்த்துதான் பார்க்க வேண்டியது இருக்கு. நான் முன்னரே சொன்னது மாதிரி எத்தனையோ படம் ரிலீஸ் ஆகுது, கனெக்டிங் the dots மாதிரி இது எல்லாமே திட்டமிட்டு நடைபெறக்கூடிய ஒன்றுதான். ஆஹ் நீங்க ஜோதிகா அவங்க கோயிலுக்கு நீங்க நன்கொடை கொடுக்கறதுக்கு பதிலா கல்விக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இப்படியான ப்ரொபகண்டாவை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இது அடிப்படை அறிவே இல்லாத ஒரு புரிதல் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஜோதிகா, எப்பா நீங்க யாருன்னு கோயிலுக்கெல்லாம் கொடுக்காதீங்க, எல்லாரும் கோயிலுக்கு நிறுத்திட்டு நாத்திகர்களா மாறிடுங்க, நாத்திகர்களா மாறி கல்விக்கு உதவி செய்யுங்கன்னு அவங்க சொல்ல. நீங்க பொதுவாகவேங்க மக்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, ஒரு ஊர் இருக்குங்க, ஒரு ஐம்பது வீடு நூறு வீடு இருக்கு, அங்க ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு ஒருத்தருக்கு கல்வி கற்பதற்கான வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இல்லைன்ன உடனே அத்தனை பேரும் ஆர்கனைஸ் ஆகி நான் உன் கல்வியை ஏத்துக்கிறப்பா, உன் கல்வி செலவை நாங்க ஏத்துக்கிறோம் ஊர் மக்கள் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. மாறாக கோயில்னு வந்தா எல்லாருமே பாரபட்சம் இல்லாம நன்கொடை கொடுப்பாங்க. ஆக அதை அவங்க சுட்டி காட்டி கோயிலுக்கு கொடுக்குறீங்க, அதே மாதிரி இங்கேயும் ஆர்கனைஸ்டா உதவுங்க. அங்க எந்த பாரபட்சம் இல்லாம கோயிலுக்கு நன்கொடை கொடுக்குறீங்க, கும்பாபிஷேகம் வந்தா காசு கொடுக்குறீங்க, அதே போல கல்விக்கு உதவுங்க அப்படிங்கிற இந்த உள்ளர்த்தத்தில் தான் அவங்க சொன்னாங்க.
ஆனா சொன்ன ஜோதிகாவுடைய பின்புலம் என்ன, அந்த ஜோதிகாவினுடைய கணவரான சூர்யாவினுடைய பின்புலம் என்ன அப்படிங்கறத எல்லாம் ஆராய்ஞ்சு இவர்கள் நமக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வலதுசாரி பாஜக கும்பல் வந்துதான் இந்த வேலையை செய்கிறது அப்படிங்கிறத நாம் திட்டமிட்டு சொல்லலாம். கூடுதலா என்னன்னாங்க, ஜோதிகாவுக்கும் சூர்யாவுக்கும் நேர் எதிரான ஒரு அரசியல் ஸ்டாண்ட் எடுத்து பாஜகவானது ஒரு க சினிமாவை ஒரு பொழுதுபோக்கு அரசியலா அணுகுது. ஆனா இந்த பக்கம் நம்மவர்கள் சூர்யா நமக்கானவர், சூர்யாவுக்கு எதிராக இவ்வளவு பெரிய சதி திட்டத்தை நீங்க பாஜகவானதும் வலதுசாரி கும்பலானதும் கட்டவிழ்த்து விட்டுள்ளது அப்படிங்கிறத கணக்கில் கொண்டு நம்ம இந்த படத்தையும் சூர்யாவையும் எப்படி அணுகணும்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? நம்மவர்களும் அவர்களோட கைகோர்த்து கொண்டு படம் சரியில்லைப்பா அப்படிங்கிற நெகட்டிவ் ப்ரொமோஷன்ஸை நம்ம அவர்களும் கையில் எடுத்திருக்காங்க. நீங்க காலாங்கிற ஒரு படங்க, படமானது முழுக்க முழுக்கவே வலதுசாரி கும்பல்களுக்கு எதிரான படமாகத்தான் அந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த வடிவமைப்பு இருந்துச்சு. நீங்க ரஜினிகாந்தினுடைய கேரக்டரை ராவணனின் வடிவமாகவும் வில்லனை ராமனின் வடிவமாக வச்சுட்டு தான் அந்த என்டையர் ஸ்கிரீன் பிளேவும் வந்துச்சு காலா படத்துல. ஆக தங்களுடைய சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக காலாங்கிற ஒரு படம் வருது. அந்த படத்தை ஒரே ஒரு பாஜகவினர் கூட எதிர்த்து ரஜினிக்கு எதிராக ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட விடல. நீங்க ஒரு நேரடி விவாத நிகழ்ச்சி, ஒரு ஒன் டு ஒன் நேர்காணல்ல ஹெச் ராஜா கலந்துக்கிறார் அந்த காலகட்டத்துல. அப்போது இந்த படத்தை ஒட்டி கேள்வி எழுப்பும் போது ஹெச் ராஜா இந்த படத்தை விமர்சிப்பதை தவிர்க்கிறார். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் ரஜினி தங்களுக்கான ஆளு, ரஜினி அரசியலுக்கு வர போறாரு, அவரை வைத்துத்தான் நம்ம பல காரியங்கள் சாதிக்க வேண்டியது உள்ளது அப்படிங்கிற அடிப்படையில் ரஜினியை நாம் விமர்சித்து விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த படத்தை ஒட்டி எதிர்கருத்து சொல்வதை ஹெச் ராஜா தவிர்த்தார். இந்த சூட்டிப்பும் இந்த உணர்வும் நமக்கு வேணும்ல. நீங்க அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அரசியல் தான், எல்லாத்தையும் அரசியலாகத்தான் அணுகுவாங்க. நம்மவர்கள் மட்டும் அரசியல் ஒரு இதுக்குள்ள ஒரு இவ்வளவு ஒரு அரசியல் இருக்குங்கிறத மறந்துட்டு இதை பொழுதுபோக்கா மட்டும் நம்ம அவர்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஆக அதன் அடிப்படையில் தான் நான் நேற்று இருந்து தொடர்ச்சியா இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதிட்டு இருக்கேன். நீங்க சூர்யாவுக்கு வீழ்த்தணுங்கிறக்காக ஒரு மிகப்பெரிய சதித்திட்டமானது நடக்குது, அதற்கு நம்மவர்கள் பலியாகி விடக்கூடாது. நீங்க பார்ப்பனர்கள் எவ்வளவு விவரமாக அவங்களுக்கு சாதகமான நபர்களை பாதுகாக்கிறார்களோ அதே உணர்வு நமக்கும் வேணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நேற்று இருந்து எழுதிட்டு இருக்கேன்.
வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு திரைப்படம் வெளியாகும் போதும் பாய்காட் பாலிவுட்ன்ற ட்ரெண்ட் வந்து வந்துரும். எங்களுக்கு எதிராக இந்த படம் இருக்கு, எங்க உணர்வை காயப்படுத்துன்னு சொல்லி ஒரு ஒரு படமும் வெளியாகும். அது ஒரு மிகப்பெரிய லாஸை வந்து லால் சிங் சதான்னு ஒரு படம் ஃபேஸ் பண்ணுச்சு, அமீர் கானோட படம். அமீர் கான் நமக்கு எதிரானவர் பண்ணி அப்போ ரொம்ப சீரியஸாவே ஃபீல் பண்ணாரு.
ஆமா,
ஒரு ட்ரெண்ட் மூலமா அந்த படத்தையே தோக்கடிச்சிட்டாங்க. அது ஆக்சுவலா ஃபாரஸ்ட் கம் திரைப்படத்தோட ரீமேக். அது அந்த படம் ஒரு நல்ல திரைப்படம், அது வீழ்த்தப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான கதை தமிழ்நாட்டில் அரங்கேறி அரங்கேறி இருக்கோ அப்படின்றது உங்கள்கிட்ட பேசும்போது தான் தெரியுது. நேற்று வரைக்கும் நானும் படம் வந்து நல்லா இல்லை போல, எனக்கு நான் படம் பார்க்கல, வந்த ரிவ்யூஸை வச்சு படம் நல்லா இல்லை போலன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க சொல்லும் பொழுது படத்தை பார்க்கணும், அதனுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்றத உள்வாங்கணும் அப்படின்ற இன்சைட் வந்து உங்களுடைய இன்டர்வியூ மூலமாக கிடைச்சிருக்கு.
படம் பாக்குறப்ப எனக்கு என்ன உணர்வு ஏற்பட்டுச்சுன்னா, நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டம்னா அது பாகுபலி, கேஜிஎஃப். நீங்க அந்த செட்டுகளினுடைய பிரம்மாண்டத்தை விட நீங்க அந்த ட்ரைப்ஸ் போர்ஷனுடைய செட்டிங்கும் அதனுடைய பின்பலமும் பல மடங்கு பிரம்மாண்டமா இருந்துச்சு அப்படிங்கறத என்னால் உணர முடிஞ்சுது. என்ன படம் இவ்வளவு சூப்பரா இருக்கு, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்தை காமிச்சிருக்காங்க, மேக்கிங் வைஸா இவ்வளவு உழைச்சிருக்காங்க, இந்த படத்துல என்ன குறைய கண்டாங்க அப்படின்னு தான் படம் பார்க்க பார்க்க எனக்கு அந்த உணர்வு தான் உள்ள ஓடிட்டு இருந்துச்சு.
ரொம்ப நன்றி தோழர். நம்ம அந்த ரெக்வஸ்ட்டை பார்வையாளர்களுக்கு வைப்போம். பார்த்துட்டு நானும் படம் பார்க்குறேன், பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்றத பார்ப்போம். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு ஒரு இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை பகிரட்டும். இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.